அன்பு மிகுதியாக இவரை பற்றி நாம் வந்து இந்த சேனலில் கிட்டத்தட்ட 1000 வீடியோக்கு பக்கம் ஏறக்குறைய இவரை பற்றி தான் 90% பேசியிருக்கோம். ஏன் அப்படின்னா இவர் செய்த செயல்பாடுகளால் தனி மனிதன் மிக இலகுவாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கார். மிக முக்கியமாக நீங்கள் உங்களால் துன்பப்படுகிறீர்கள், இந்த மலர்கள் ஆன்மா வழியாக உங்களை குணப்படுத்துகிறது அப்படின்றதுனால அது பிரபஞ்சத்தில் மிக முக்கியமாக நமக்கே முக்கியமானது என்னன்னா, கை காலெல்லாம் இருக்குங்க, கண் இருக்குங்க அப்படின்னு சூப்பராக இருக்குங்க, கண்ணு காலம் அழகாக இருக்குங்க, உடம்பெல்லாம் அழகாக இருக்குண்ணா, ஆனால் உயிர் மட்டும் இல்லைங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? எது முக்கியம் நமக்கே தெரியுது, சாதாரணமாகவே தெரியுது நம்ம உயிர் முக்கியம்னு. அப்போ இருப்பதிலே உடம்புல மிகவும் சக்தி வாய்ந்தது, நுட்பமானது, அது இல்லைன்னா எல்லாமே செயல்படாது அப்படின்னு இது உயிரை சொல்கிறோம், அது எல்லாரும் ஒத்துக்கிறோம். ஆனால் என்ன மறந்துட்டோம் அப்படின்னா, உடம்பு இதில் வச்சுன்னு தீர்வு கொடுக்கறது எப்படின்றத கேள்வி கேட்குறோம். ஆன்மா வழி அப்படிங்க தீர்வு வரணும். அந்த இருக்கிறதுலே மிகவும் அரிதானது, அது இல்லைன்னா நம்ம செயல்படாத ஒன்றை வைத்து கொண்டு அவர் என்ன சொல்றேன்னா, உயிரை வச்சு தான் நான் ஹீல் பண்றேன்றார். உயிர் நேயம், ஆன்ம நேயம், ஆன்ம நேய ஒரு தீர்வு முறை அது. அற்புதமான ஒரு வாசகம் அது, ஆன்மநேய தீர்வு முறை, ஃப்ளவர் கான்சியஸ்னஸ். அப்போ ஏன் அப்படி, ஏன் இவர் அவ்வளோ கொண்டாட வேண்டும் அப்படின்னா, ஒரு தியானம் பண்ணுறதுக்கு உட்காரணும், இல்லாட்டி ஒரு செலவு ஆகும், ஒரு இடத்துக்கு போகணும், இல்லாட்டி பயிற்சி பண்ணணும், கால அவகாசம் தேவை. ஆனால் இதில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிற மனிதன் அவன் மனக்குறிகளை கொண்டு, சரி மனக்குறிகளை எனக்கு அவன் சொல்ல முடியல, நீங்கள் என்ன மனக்குறிகளை வைத்திருக்கிறீர்களோ அதை கொண்டு அவரை குணப்படுத்த முடியும். இது எளிமையானது. அவனால் தியானம் பண்ண முடியல, அவனால் பயிற்சி பண்ண முடியல, அவன் வந்து மிகப்பெரிய இக்கட்டில் இருக்கிறான். அவனுக்கு அந்த எமோஷன்ஸ் சொல்லக்கூடிய உணர்ச்சியை பார்த்து ரெமெடி கொடுக்கும்போது அவனுடைய ஆன்மா அவனை குணப்படுத்துகிறது. இருக்கிறதுலே உயர்ந்தது உயிர்னு சொல்லிட்டோம். இருக்கிறதுலே உயர்ந்தது உயிரை குணப்படுத்துவது. உயிரை குணப்படுத்துவது தானே எல்லா உயிர் மையமாக வைத்து குணப்படுத்துவது தானே எல்லாத்துலேயும் சிறந்ததாக இருக்க முடியும்.